சூப்பரான ஹெல்த்தியான ஒரு snacks தான் நம்ம வந்து இப்போ செய்ய போகிறோம். இதுக்கு ஸ்டார்டிங் வந்து நாங்கள் முருங்கைக்கீரை எடுத்துக்கிட்டோம். முருங்கைக்கீரையில் வந்து இரும்பு சத்துன்னு நிறையா சத்து இருக்குது. அதே மாதிரி இது தண்டு கீரை, ரெண்டு கீரையும் நாங்கள் வந்து நிறையா அளவு எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கீரையை வந்து வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பெரிய வெங்காயத்தை வந்து நாங்கள் கட்டரில் வந்து நாங்கள் கட் பண்ணிக்கிட்டோம், பொடி பொடியாக ஆகிடும். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, அதுக்கப்புறமா அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும் snacks. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து சோடா உப்பு, அப்புறம் நமக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மிளகாத்தூள் தான் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம், மிளகாய் எதுவுமே ஆட் பண்ணலை. அதுக்கப்புறமா கீரை இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணக்கூடாது, ஆட் பண்ணாமல் எல்லாமே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஆனியன் எல்லாமே சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து நீங்கள் எவ்வளோ அளவு அதிகமாக போடுறனாலும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை நாங்கள் போடலை, நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா தான் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஒவ்வொரு டைமும் நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ஆயில் வந்து நம்ம சூடு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பிசைஞ்சு எடுத்ததை வந்து ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்தால் கோதுமை மாவு போண்டா சூப்பரான snacks வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு.